Minnalar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் ராமாபுரத்துக்கு தெற்கால மோகல்வாடி அப்படிங்கிற கிராமம். இங்கே உங்களுக்கு நிறைய அதிசயங்களை காட்ட போகிறோம். வாங்க, இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது சதாசிவம் ஐயா அப்படிங்கிறவருடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
ஐயா வாங்க. நமஸ்காரம். நமஸ்தே. திருச்சிற்றம்பலம். வாங்க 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 ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம். உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க. ஐயா பேர் வந்து சதாசிவ ரெட்டியார் அப்படிங்கிறது அவரோட பேர். ஐயா வந்து ஈபியில் வந்து ரெவன்யூவில் இருந்தார். சாருக்கு வந்து எழுபத்தாறு வயசாகுது. என்ன இப்படி இருக்காருன்னு பார்க்காதீங்க. இவர் வீட்டில் இருந்து வாரா வாரம் முக்திநாத்தா கேதார்நாத் ஐயா ஜாக் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவனுக்கு வாரா வாரம் இவருடைய இடத்துல இருந்து சுவாமிக்கு வில்வ பத்திரம் வந்து கடந்த எத்தனை வருஷமா ஐயா போகுது?
ஜாக்கேஸ்வர் உத்தரகா உத்தரகாண்ட் மாவட்டம். ஒன்றரை ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷமாக இங்கேருந்து போகுது. என்ன விஷயம் அப்படின்னா, அதிசயம் சொன்னேன் இல்லையா, ஐயா அங்கே போகும்போது முக்தேஸ்வரர் ஆலயத்தில் என்ன சதாசிவம் வெறுங்கையை வீசிட்டு வந்துட்ட அப்படின்னு சாமி கேட்டதாகவும், அன்னைக்கு வந்தவர் தான். அன்னைக்கு வந்து அன்னையிலேருந்து வந்து இங்கேருந்து வில்வ பத்திரம் இவங்க வீட்டில் மூன்று மூன்றாக ஒன்பது இதழ் கொண்ட வில்வ, பன்னெண்டு இதழ் கொண்ட வில்வ மரம் பின்னாடி இருக்குது.
பன்னெண்டு பன்னெண்டு இது
இப்போ அதை நம்ம அதை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ஐயா கட்டியிருக்காரு ஒரு இறைவன் அருளாலே அவன் அருளாலே அவன்தால் வணங்கி ஐயா ஒரு கற்கோவில் கட்டியிருக்கார் சிவன் பேரில். அந்த கோவிலையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். அந்த கோவிலையும் போய் பார்க்கலாம். அதற்கு முடியல அந்த வில்வ பத்திரத்தை போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அது மாதிரி இங்கேருந்து வெளி மாநிலங்களுக்கு ஒரு வில்வ பத்திரம் வாரா வாரம் தபால் மூலயமா போயிட்டு சிவனுக்கு போய் சேருது அப்படிங்கிறது எங்கள் கிராமத்துக்கு, நம்ம சுற்று வட்டார கிராமத்துக்கு ரொம்ப ம பெருமை தரக்கூடிய நிகழ்வு. இப்போ நம்ம போயிட்டு அதையெல்லாம் பார்க்கலாம். ஐயா, இதுக்கு முன்னாடி இதில் கோசாலை ஏதாவது நடந்துகிட்டு இருந்ததா?
இல்லை இல்லை ஆமாம். இது இப்போ இது இது வந்து திருநீற்று பச்சிலைன்னு பேர்.
ஆ,
திருமூலர் என்ன சொல்கிறாரு, எந்த பூ கிடைக்கலனாலும் ஒரே ஒரு இது இலை பச்சை இலை எடுத்துன்னு போய் வை போதுன்ற.
அதாவது யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு,
ஆமாம், அதே தான். இது பாருங்க, வெள்ளை மரம், பக்கத்தில் வன்னி மரம்.
அதுதான் அந்த பன்னெண்டு இதழ் வில்வமா?
ஆமாம் ஆமாம்,
ஐயா தோட்டத்தில் முள்ளங்கி வச்சுருக்காரு.
எடுத்துங்க.
போகும்போது எடுத்துக்கிறேன், வச்சுருக்கீங்கன்னு சொன்னேன்.
அப்படியே அப்படியே எடுத்துங்க. இல்லை இல்லை எடுத்துக்கிட்டுங்க.
அதில் பாருங்கள், சிகப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. ஐயா ரிட்டையர் ஆன காலத்தை கூட ஓய்வில் கழிக்காமல் இது மாதிரி இறை சேவை செய்கிறதுலையும் விவசாயத்துலேயும் ஈடுபட்டிருக்காங்க. ஐயா அப்படியே இருங்க ஐயா, அப்படியே இருங்க ஐயா. தம்பி இங்கே வாங்க, இதை பாருங்க. இந்த வில்வத்தில் இலை எது புழு எதுனே தெரியாமல் இதை பாருங்க, ஒரு புழு
ஆமாம்,
புல்லாகி புழுவாய் பூடாய் மரமாகி அப்படின்னு சொல்கிற மாதிரி வில்வ மரத்தில் தங்கியிருக்கு. அப்படியே அப்படியே அந்த ஐயா எனக்கு கிடைச்சது இருக்கிறதுல எல்லாமே ஒன்பது இதழ் தான் ஐயா இருக்குது.
இது பன்னெண்டு.
ஆ, அதை பாருங்க. ஆ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இதை பாருங்க.
ஏன்னா வில்வார்ச்சனை ரொம்ப சிறப்புங்க.
ஆமாம், ஈஸ்வரனுக்கு ரொம்ப வேண்டிய
சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை ரொம்ப சிறப்பு. என்னுடைய நண்பர் வந்து உடுமலை செந்தில் அப்படிங்கிறவர் கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக பிரதோஷத்துக்கு நடனம் ஆடுறாருங்க ஒவ்வொரு சிவன் கோவிலாக.
ஆ ஆ
அதாவது கொரோனா காலகட்டத்தில் கூட எல்லா இடத்துலையும் கூட்டம் கூடக்கூடாதுன்னும் போது நான் இறைவனுக்காக தான் நடனம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கும் நந்திக்கும் எதிர வந்து நடனம் ஆடினார்.
ஆ ஆ
அவர் வந்து கடைசியாக முடிக்கும்போது வில்வார்ச்சனை பண்ணுவாருங்க. அந்த வில்வார்ச்சனையை கேட்டிங்க அப்படின்னாவா அதனுடைய பலன்கள் புண்ணியங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவரை இந்த ஊர் கிராமத்துக்கும் ஒரு தடவை கூப்பிட்டு இருக்கோம், வரேன்னு சொல்லியிருக்காரு.
சரி.
தொல்லை இரம் விரவி சூழும் தலை நோக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமசிவாய் நமசிவாய். ஐயாவை பற்றி அங்கே வீட்டில் பார்த்தோம், இப்போ கோவிலுக்கு வந்திருக்காங்க. ஐயா கோவிலை பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க.
நான் வந்து பத்தொம்பதில் இமயமலை போயிருந்தேன், ஜாக்கேஸ்வரன்ற ஒரு இடம். அங்கே போய் சிவன் கோயில் வந்து உள்ளே வந்து அங்கே அலோடு அங்கே எல்லாமே. அங்கே பார்க்குற சமயத்தில் நான் உள்ளே நுழைஞ்ச உடனே நமசிவாய நமசிவாயம் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் நடனம் ஆடுறேன். அப்போ எனக்கு ஒரு அசரிஸ் வருது, உன் பேர் சதாசிவம், என் பேர் சதாசிவம், நீ ஊரில் போய் கோயில் கட்டு, உங்கள் அப்பாவை எதுக்கு சதாசிவன் பேர் வச்சு கேட்டியே, ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னார். வந்து இங்கே கோயில் கட்டினோம். கற்க கிரானைட் கல்லாலே கட்டியிருக்கிறோம். இரு மூணு வேலை மூணு வேலைன்ற பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம் பண்ணுறோம், ஒரு பௌர்ணமி பண்ணுறோம், எல்லா எல்லா நிகழ்ச்சியும் பண்ணுறோம்.
மாத விசேஷங்கள் அப்புறம் இந்த பிரதோஷம் பண்ணுறோம்.
இதுக்கு முன்னாடி இவர் வந்து எங்கள் செவத்தில் வச்சுருந்தாங்க. பசங்க தான் சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு வச்சிருந்த பிறகு நான் பத்தொம்பதில் எனக்கு அனுக்கிரகம் கிடைச்ச பிறகு ரெடி பண்ணி இந்த கோயிலாக கட்டி வச்சு எட்டே மாதத்தில் கட்டி முடிச்சோம்.
இந்த கோவிலை எப்போ ஐயா கட்டி முடிச்சிங்க?
ஒரு நாள் கூட பிரேக் கிடையாது.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு, இருபத்தி ஒன்றில் கும்பாபிஷேகம் முடிஞ்சுது.
இருபத்தொன்று ஒன்றில் கட்டி க கும்பை கட்டி முடிச்சிட்டோம்.
Okay okay okay.
அன்றைக்கிலேருந்து அணுகு எனக்கு வந்து அனுக்கிரகம் எப்படின்னா ஐயரை வைக்கக்கூடாது, நீங்கள் தான் பூஜை பண்ணணும் அப்படின்றது ஐயாவோட உத்தரவு. அப்புறம் ஜாகேஸ்வர் ரெண்டாவது வருஷம் நான் ஜாகேஸ்வர் போயிருந்தேன், நன்றி சொல்கிறதுக்கோசம் போனேன். அப்போ வந்து ஐயோ வெளில எடுத்துன்னு வர மறந்துட்டேனே அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நீ ஒரு நாள் போட்டுட்டு என்னை ஏமாத்தாத, நீ வார வாரம் எனக்கு அனுப்பு அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்த பிறகு ரெண்டு ஒன்றரை வருஷமாக நான் வில்வம் வந்து தபாலில் அனுப்பிச்சி விட்டேன் ஐயாவுக்கு.
ஐயாவை ஒரு நாள் எதேச்சியாக நான் வந்து இங்கே பக்கத்தில் எலப்பாக்கம் அப்படிங்கிற கிராமம், அந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஐயாவை பார்க்குறேன். அப்போ ஒரு ப்ரௌன் கலர் எடுத்தாந்து கொடுத்து ஜார்கேஸ்வர் அப்படிங்கிற அந்த கோவிலுக்கு அனுப்புகிறார் ஜார்க்கண்டுக்கு. இதில் என்ன இருக்கு ஐயா அப்படின்னு கேட்ட பிறகு தான் அப்புறம் இது வந்து வில்வ பத்திரம் போகுதுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் ஐயாவை பற்றி என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சு அதுக்கப்புறம் இவர் கட்டின கோவிலை வந்து இது வந்து மூணாவது பயணம் நாங்கள் வந்து பார்க்குறோம்.
அப்புறம் இதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து எனக்கு உள்ளே வந்து முருகர் வள்ளி தேவியானோட முருகர் சன்னிதானம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் எனக்கு காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்துட்டு அங்கே அசது இனிமேல் வந்து கிருத்திகை உபயம் நீ பண்ணுற அப்படின்னு எனக்கு உத்தரவு கொடுத்தது. ஒன்றரை வருஷமாக அடியேன் வந்து திருநெல்வேலியில் போய் நிறைய முருகருக்கு கிருத்திகை உபயம் பண்ணிவிட்டு அபிஷேகம் பா காலையில் ஏழு மணிக்கே பண்ணிவிட்டு வரோம். ஒம்பது மணிக்கு ட்ரெயின்ன்றதால காலையில் எனக்கு பண்ணி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த பிரசாதம் எடுத்துக்கோ.
நேற்று வந்து இருந்தாவா ஐயாவை பார்த்துருக்க முடியாது என்ன அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம்,
இப்போ காலையில் நான் திருநெல்வேலிக்கு போயிட்டு காலையில் தான் வந்தேன் அப்படின்னு சொன்னார்.
அது எடுத்துக்க, இது ஒன்று எடுத்துக்க
நேற்று நம்ம வேட்டப்பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவிலை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவு போட்ட உடனே ஐயா கமெண்ட் சொல்லி அந்த கோவிலை வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னாரு.
ஐயா.
அந்த கோவில் அங்கே கட்டிக்கிட்டு இருக்கிற அந்த சுரேஷ் அப்படிங்கிற அடியாரையும் வந்து இவர் வந்து பேசிட்டு அந்த கோவிலுக்கான ஒரு பொருள் உபயமும் இவர் இந்த வீடியோ மூலயமா கொடுக்குறாரு.
அது அந்த கோவிலுக்கு அந்த கோயிலுக்கு என்னுடைய உபயோகம்.
அவருக்கு நம்ம வந்து வேட்டப்பெரும்பாக்கம் வினை தீர்த்தருளும் வேட்டப்பெரும்பாக்கம் தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் சார்பாகவும் அந்த கிராம பொதுமக்களின் சார்பாகவும் ஐயா சதாசிவ ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த எடுத்து போய் அந்த கோவிலில் நாங்கள் சேர்த்துறோம் ஐயா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி
ஆமாம், இதுதான் முக்கியம்.
மகிழ்ச்சி. பெரம்பு கூடையோடு கொடுக்குறாங்க. ஏன்னா பெரியவங்களுக்கும் சாமிங்களுக்கும் ஏதாவது படையல் வைக்கும்போது பாத்திரம் அது மாதிரியான தட்டில் கொடுக்க மாட்டாங்க. மூங்கில் கூடையில தான் வச்சு ஐதீகமாக கொடுக்கறது வழக்கம். அதனால தான் கும்பாபிஷேக காலங்களில் அந்த யாகசாலை பொருட்கள், வேதிகை பொருட்கள் அதை எல்லாத்தையுமே வந்து மூங்கில் தட்டில் வந்து எடுத்து போய் கொடுப்பாங்க.
நான் நான் நிறைய பிறகு பதினஞ்சு மூங்கில் அனுப்பிச்சிக்கிறேன். அவர் என்னை கேட்டார், இங்கேருந்து அனுப்பிச்ச பிறகு அவர் என்னை உடைய மாட்டேன்றார்.
அவ்வளோதான்
நான் இதுதான் இந்த சிவராத்திரி கூட இந்த மூங்கில் கூட தான் நெல்லையப்பர் கோயிலில் விசேஷம்.
ஐயா. இந்த ஐயா இந்த கோவிலோட பேரு, உங்களுடைய பேரு, உங்க ஃபோன் நம்பர்.
இன்னும் என் ஃபோன் நம்பர்
ஐயா வந்து ஒவ்வொரு கிருத்திகையும் திருநெல்வேலியில் இருப்பார்.
ஆமாம்
ஐயா கூட யாராவது போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஐயாவோட நம்பர் சொல்லுவார். அவர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
ட்ரிபிள் என் பேர் சதாசிவம்.
உங்களை எல்லா ஊர் எல்லா ஊர் கோவில்களுக்கும் உங்களை அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வரக்கூடிய பெரும் பாக்கியம் அவருக்கும் கிடைக்கட்டும், உங்களுக்கும் கிடைக்கட்டும். மகிழ்ச்சி.
என் பேர் வந்து சதாசிவம்.
பாய்.
ஃபோன் நம்பர் வந்து triple nine four six double nine six double nine.
இந்த கோவில் சாமியோட பேரு அம்பாளோட
அதுக்கு சாமியோட பேர் வந்து ஆத்மநாத சுவாமின்னு வச்சுக்கிறோம். ஏன் ஆத்மநாத சுவாமி வச்சோன்னா, ஆ ஆவுடையார் கோயிலில் வந்து இது எப்படி மணிவாசகர் மாணிக்க வாசகர் கட்டினாரோ அதே மாதிரி எங்கள் பசங்களாம் சேர்ந்து முதல்ல ஆரம்பித்தாங்க. அதனால் அவருடைய ஞாபகார்த்தமாகவும் அவர் திருத்து ஒரே ஆள் செய்த திருத்தொண்டு தான் இருக்கணும்னுக்கோசரம் அவர் பேரே வச்சோம். அவன் அன்னைக்கு வந்து அம்பிகை யோகாம்பிகைன்ற அதே பேரை தான் வச்சுருக்கிறோம். அதனால் நாங்கள் வந்து சிவராத்திரி எல்லா நிகழ்ச்சியுமே ஸோ எதுவுமே எனக்கு குறையில்லாமல் நடந்துட்டு இல்லாமல் நந்தியம் பெருமான் ஐயா ரெண்டு பேரும் வந்து மரகதக்கல் ரொம்ப விசேஷம்.
சிவராத்திரி நடக்குது.
ஆயிரத்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருந்த கோயில் மரகதக்கல்லுனாலும் பல வருஷம் ஒரு இன்னொரு சிறப்பு நந்தியம்பெருமான் என்னன்னா, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, கங்கை கொண்ட சோழபுரம் இந்த மூணு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தான் நந்தியம்பெருமான் இடது காலை தூக்கி வச்சிருப்பார்.
அதை பார்த்துடலாமா ஐயா?
அதே அதே மாதிரி இந்த கோயிலும் நந்தியம்பெருமான் இடது காலை தூக்கி வச்சிருப்பார். எல்லா ஊர்லையும் நந்தி ஒரு ஒரு பக்கம் சாஞ்சி இருப்பார். ஆனால் நேரடி தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரு க அற்புதம் இது நந்தியம்மா.
நந்தி அப்படி அம்பாலை பார்த்துடலாங்களா?
ம் எல்லாம் அந்த காலத்து டிசைனுக்கு ஒரு உத்தரவாதம். கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமே இது அது மாதிரி இருக்கும். இதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எவ்வளோ காலம் இருக்கும் அப்படின்றது ஒரு அடையாளம். லோகாம்பிகை அன்னை மட்டும்தான் புதுசாக செஞ்சாங்க.
அது பார்க்கறதுக்கு முன்னாடி பைரவரை பார்த்துடலாம்.
ஆ ஆ எவ்வளோ அற்புதமாக ஏதாவது பாருங்க.
பைரவர் பாருங்க, இது எங்கே சிலைன்னு தெரியல, அப்படியே சும்மா மழை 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 மழைன்னு அருமையான வேலைப்பாடுகளோட இருக்கு பைரவர். இன்னைக்கு அஷ்டமி, அதாவது நாலு மணிக்கு மேல அஷ்டமி பிறகுது. இந்த அஷ்டமி நேரத்துல கால பைரவரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லா புகழும் ஐயா ஆத்மநாத சுவாமிக்கே. யோகாம்பியை பார்த்துடலாம்.
அதாவது இங்கே வந்து பூஜை பொருள் பார்த்தா எல்லாமே அசலாக தான் இருக்கும். டூப்ளிகேட் எதுவும் நம்ம வாங்குறதில்லை. அதான் முக்கியமான விஷயம். வந்து பால் பால் ஆகட்டும் தயிர் ஆகட்டும் பாக்கெட் பால் வாங்க மாட்டேன். இதெல்லாம் ஒரு அந்த என்ன ஐதீகமோ கூடுமான வரைக்கும் நான் நடைமுறைப்படுத்துகிறேன்.
காஞ்சி சங்கர மடத்தின் சார்பில் ஒவ்வொரு மாசமும் ரெண்டு கிலோ நெய் கொடுக்குறோம். அந்த வகையில் இந்த கோவிலுக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு மாசத்துக்கு சேர்ந்தாப்புல நெய் கொடுத்தப்போ ஐயா வந்து கேட்டார், ஐயா இதுக்கு நான் ஏதாவது கட்டணம் கொடுக்கணுமா அப்படின்னாரு. அந்த கட்டணம்லாம் எதுவும் தேவையில்லையா அப்படின்னு சொன்ன பிறகு, அப்போ ஏன் திருப்திக்கு நீங்கள் ஊருக்கெல்லாம் கோவிலுக்கெல்லாம் எண்ணெய் கொடுக்குறீங்களே, இது ஏன் வாய்ப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு விபூதி, குங்குமம், சந்தனம், மஞ்சள் இது எல்லாத்தையும் பேக்கெட் பண்ணி ஒரு ஐம்பது கோவில்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு. அந்த கைங்கரியமும் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஐயாவை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அடிக்கடி தொந்தரவு பண்ணலாம், இதெல்லாம் எதுவும் ஒன்றும் இல்லை. சும்மா இருக்கிற நேரம் அவனேன்னு சொல்கிற நேரம் சிவனேன்னு சொன்னாக்கா போகிற கதிக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சிவனடியார்களை எல்லாம் எங்கள் Minnalar Tv channel மூலயமா உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப நன்றி. பெரிய பெரிய கோவிலுக்கு போயிட்டு கியூவில் நின்று டோக்கன் போட்டுக்கிட்டு சாமியை பார்க்க முடியாமல் ஜருகிட்டி ஜருகிட்டின்னு வர்றதை விட இது மாதிரி அமைதியாக இருக்கக்கூடிய கிராம சூழலில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நீங்கள் எப்போனாலும் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்து மன திருப்தியோடு போகலாம்.
முக்கியமாக நந்தியம்பெருமான் என்ன ஒரு விசேஷம்னா, பழைய காலத்தில் சொல்லுவாங்க, சுகப்பிரசவம் ஆகணும்னா நந்தியம்மான திருப்பி வைப்பாங்களாம். திருப்பி வச்ச உடனே சுகப்பிரசவம் ஆகிடும் அப்படின்றது ஒரு பழைய காலத்து விஷ ஐதீகம்.
ஐதீகம்.
ஐயா, இந்த ஊருக்கு வர்றதா இருந்தா எப்படி வந்து எப்படி வரணும் ஐயா?
ராமாபுரம் எலப்பாக்கம் ரூட்டில் மோகல்வாடி ரூட்டில்
மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற ரோட்டில் ராமாபுரத்தில் இறங்கி அங்கேருந்து எத்தனை கல் தொலைவு?
மூணு கிலோமீட்டர்,
மூணு கிலோமீட்டரில் மோகல்வாடி. இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா எலப்பாக்கம், அச்சரப்பாக்கத்துலேருந்து எலப்பாக்கம் வந்துக்கிட்டீங்கன்னா எலப்பாக்கத்துலேருந்து மூணு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த மோகல்வாடி அப்படிங்கிற கிராமம் அமைஞ்சிருக்கு.
இன்னும் ரெண்டு கிலோமீட்டர்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் எல்லோரும் வாருங்கள். உங்களை எதிர்பார்த்து இந்த கிராமமும் இந்த கோவிலும் ஆத்மநாத சுவாமியும் யோகாம்பிகையும் காத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு அருள் புரியறதுக்காக. ஐயா எப்படி வாங்க ஐயா, எல்லாருக்கும் நீங்கள் ஒரு அழைப்பு கொடுங்க, எல்லாரையும் வர.
இல்லை அப்போ என்ன இல்லை இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னுடைய குருநாதர் வந்து திருமூலர் தான் நான் குருவாக ஏற்றுக்கிட்டு அவர் அவரை கேட்காம அவர்கிட்ட வேண்டுதல் இல்லாமல் நான் வெளியே போக மாட்டேன். எந்த காரியமும் இதுவரை ஈடுபட்டது கிடையாது. அதனால தான் எனக்கு வந்து எல்லோரும் எனக்கு சொன்ன எனக்கு என்னுடைய குருநாதர் சொன்னது வந்து சித்தர் வழிபாடு தான் முக்கியம் அப்படின்னு அதை நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். அவர் என்ன சொல்கிறாரோ நான் என்ன கேட்குறனோ அதை அப்படியே திருமூலர் கொடுப்பார். அதுக்காக தான் எங்கள் நடந்துட்டு வரேன். அவர் இந்த குழந்தை பாக்கியத்து உண்டாத்தெல்லாம் வழி சொல்கிறாரு. எல்லாமே வந்தீங்கன்னா நான் வந்து வழி சொல்கிறது எப்படி எந்த கட்டணம் முதல்ல கிடையாது, அட்வான்ஸை கொடுக்குறதுலாம் கிடையாது. குழந்தை பாக்கியத்துக்கு என்ன பண்ணணும், கல்யாணத்துக்கு என்ன பண்ணணும், எல்லாத்தையும் நான் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறாரு. அது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாமே நடக்கும். அது வந்து செஞ்சு காமிச்சிக்கிறேன், நிறைய பண்ணியிருக்கிறேன் இது வரைக்கும். அதில் நடைமுறை படுத்திருக்கிறாங்க.
ஐயா சொல்கிறாரு, திருமணம் நடந்திருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குன்னு. நீங்கள் வேண்டுதலோடு வந்து வேண்டுதல் விண்ணப்பம் வைங்க. உங்களுக்கு நிறைவாக திருப்தியாக மகிழ்ச்சியாக நீங்கள் கொடுத்த வேண்டுதலெல்லாம் வந்து நிறைவேறிச்சு அப்படின்னா பகவானுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, எதுவுமே இங்கே கேட்குறதில்ல, நீங்கள் விருப்பப்படுறதை நீங்கள் செய்யுங்க. ஐயா எப்போ வந்து வில்வ பத்திரத்தை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாரோ அன்றைக்கி பார்த்துட்டு ஐயா எங்கள் ஊர் பக்கத்தில் தான் மின்னல் கிழ்மின்னல் வாங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். அவர் கடைசியாக ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காஞ்சி சங்கரமடத்தின் சார்பில் திருக்கோவில்கள் வழிபாட்டு குழு அப்படிங்கிற அமைப்பு வந்து எங்கள் ஊரில் அஞ்சு தம்பதிகளுக்கு, வயதான தம்பதிகளுக்கு திருமணம் செய்து வச்சாங்க. அந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு அப்படியே சிவராத்திரிக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்தாரு. சிவராத்திரிக்கு வர முடியல, அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். அதனால் அவர் சொன்னார், உத்தரவு கொடுத்துட்டார் உங்கள் கோயிலுக்கு போக சொல்லி திருமூலர், அதனால தான் வந்தேன் அப்படின்னாரு. அது அவனருளாலே அவன் தாள் வணங்கி எடுத்த காரியம் இனிதே நிறைவேற மோகல்வாடி ஆத்மநாத சுவாமியையும் யோகாம்பியையும் வழிபட்டு இன்னொருள் பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். ஐயா நீங்களும் எல்லாரையும் கூப்பிட்டுருங்க.
நன்றி நன்றி நன்றி.